Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விஷயங்களையும் நம்ம பொதுவான நமது தனித்துவமான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலுக்கு சந்தாதாரராக நீங்கள் மாறல அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய நபர்கள் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் வந்து காமிக்குது. ஸோ எல்லாருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை நீங்கள் இன்றைய தினம் பரிசோதித்துக் கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 19ஆம் நாளுங்க. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் விநாயகர் வழிபாடை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை விநாயகர் அருள்வார். இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான வகையில் 6ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இதுல 2 9 குடையனும் 4 7 குடையனும் ஒன்றாக இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இது மறைவு ஸ்தானத்துல இருந்தாலுமே குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வெற்றிகரமான உற்சாகம் பொங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அந்த அளவுக்கு நிறைய காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மன நிறைவுங்கிறது கண்டிப்பாக உங்கள் சொத்தாக இன்று அமைந்துவிடும். முக்கியமான சில காரியங்களுக்கு நீங்க இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுப்பீங்க. அந்த மாதிரியான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ஆடம்பரமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் காரியங்களையும் நீங்கள் வெற்றிகரமாக முடித்து மன நிறைவு பெற முடியும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொண்டால் உங்களது இல்லத்தில் விரைவிலேயே சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதற்கான முயற்சிகளை தாராளமாக இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னா அந்த நிலைமை மாறி குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிற நண்பர்களே.
எனவே வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய இந்த அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்கள் சந்தோஷமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து அனுபவிக்க முடியுங்க. அது குறித்த நல்ல செய்திகள் வந்து சேருங்க. இப்பொழுது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய தன லாபங்கள் நீங்கள் ஈட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு இன்னும் நல்ல லாபகரமான பலன்கள் கிடைக்கும். அதை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு அமைகிறது. இன்றைய தினம் மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்றத நீங்க காது கொடுத்து கேட்டு அவங்களுக்கு உண்டான மதிப்பை நீங்கள் வந்து கண்டிப்பாக தரணும் நண்பர்களே. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அந்த மாதிரியான நடவடிக்கைகள் இன்றைய தினம் கட்டாயமாக கூடாதுங்க. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் கூடவும் உங்களது உறவினர்கள் கூடவும் நீங்கள் சந்தித்து ஒன்றாக கூடி கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மற்றவங்க கருத்துக்களை நீங்க வந்து கண்டிப்பாக மதிப்பு கொடுத்து செயல்படுவது இன்னும் நல்லது. இன்றைய தினம் நல்ல தெளிவான முடிவுகளை உங்க மனசார எடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. இது வரைக்கும் சில குழப்பங்கள் இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ நல்ல தெளிவான முடிவை உங்களால் எடுக்க முடியும். அந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் அமைந்துள்ளது. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி நீங்கள் சேர்த்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. விலையுயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, உங்க ஆசைப்படி அதை வாங்கணும்னு ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்குடன் சண்டையிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக விலகி சென்றவர்கள் இப்பொழுது மீண்டும் வந்து உங்க கூட சேர்ந்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அவர்களை நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்வது உங்களது தனிப்பட்ட விருப்பம். இருந்தாலும் நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அமையும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு எதிரிகள் கூட நண்பராகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு இன்பம் நிறைந்த உற்சாகமான ஒரு நாள் எனக்கு சொல்லலாம். லாபகரமான நல்ல பலன்கள் நிறையவே கிடைக்கும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகம் கரை புரண்டு ஓடும் சொல்லலாம். இன்றைய தினம் அன்பான நல்ல தகவல் வந்து சேருங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்தவருக்கும் இடையில ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக நிரம்பி காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடனும் நேரத்தை செலவிட வேண்டும் நண்பர்களே. உங்க நேரத்தை வந்து குடும்பத்துக்காக நீங்க செலவிடும் பொழுது கண்டிப்பாக மற்றவங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணாத அளவுக்கு நீங்க பார்த்துக்கும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் வந்து எந்த புகாரும் உங்கள் மீது தராத அளவுக்கு நீங்க கண்டிப்பாக அவங்களோடு சேர்ந்து இருங்க. கொஞ்ச நேரமாவது நீங்க ஸ்பெண்ட் பண்றது நல்லது நண்பர்களே. நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு அதன் மூலமாக அமையும். இன்றைய தினம் உங்களது தாய்க்கு, உங்க பெற்றோருக்கு வந்து நீங்க சேவை செய்யணும்னு நினைப்பீங்க. குறிப்பாக உங்களது அம்மாவுக்கு வந்து சேவை செய்யணும்னு முடிவு பண்ணுவீங்க. ஆனால் எதிர்பாராத சில வேலைகள் காரணமாக நடக்காம போகலாம். ஆனாலும் நீங்கள் வந்து உங்களது அம்மா கிட்ட வந்து போயிட்டு நீங்க அவர்களுக்கு உண்டான ஆறுதல்களை நீங்கள் சொல்லி அவர்களுக்கு உண்டான குறைகளை கேட்டறிவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மன திருப்தி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினம் கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யலாம். காஃபி பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ப்ரெஷர் இருக்கிறவங்க இனிமேலும் வந்து காஃபி பழக்கத்தை வந்து நீங்கள் கடைபிடிக்க கூடாது. அதை விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வாழ்ந்தா போதும் அப்படின்ற எண்ணத்தை வந்து நீங்கள் கைவிடணுங்க. அதிகமான பணத்தை செலவிடுறதையும் நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கவனமாக மேற்கொள்ளணும். நிறைய பொருட்கள் வாங்கலாம், ஆனால் வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன உபயோகம் இருக்கு, அது தேவைதானா அப்படின்றத நீங்க யோசித்து வாங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளுங்க. எதிரான வம்பு வழக்குகள் எல்லாமே இன்னைக்கு தீரும். நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்க கூடவே இருப்பாங்க. உறவினர்கள் எல்லாமே கூட இருப்பாங்க. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. மிக மிக சிறப்பான ஒரு லாபகரமான சூழ்நிலை வியாபாரத்திலும் இருக்கிறது. அலுவலக பணிகளில் இப்போ ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பாக பெருகும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுங்க. மிகச்சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கலர், எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்க மற்றவங்க கருத்துக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத காதுல கேட்டறிந்து செயல்பட வேண்டியது அவசியங்க. நீங்க சொல்றதுதான் சரின்னு அடமெண்டா இருக்கக்கூடாது. மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களையும் சில விலை மதிப்பற்ற சில வாய்ப்புகள் ஒளிந்திருக்கலாம். எனவே இன்றைய தினம் நீங்க மற்றவங்க சொல்றதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க நண்பர்களே. ஆடம்பரமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும் போது அதிகமான சந்தோஷத்தை இன்னும் பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களை மனதளவில் தெளிவான நல்ல முடிவுகள் நிறைய எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குழப்பங்கள் நீங்கி நீங்களாகவே வந்து சிறப்பான ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான சிந்தனை நிறைந்து காணப்படுவீங்க. விலை உயர்ந்த காஸ்ட்லியான திங்ஸை வாங்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களை விட்டு விலகி சென்ற நண்பர்கள், உறவினர்கள் சில பேர் வந்து உங்க கூட மீண்டும் வந்து இணைந்து கொள்வாங்க. அதனால நீங்களும் ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இன்பம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.